Welcome to Face Mask. தற்காம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக 2024லையும் கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாலுமே பாஜகவோட பி டீம் தான் எடப்பாடின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் பாஜகலேருந்து நீக்கப்பட்ட சூரிய சிவா தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு திருச்சி சிவாவோட மகன் தான் அவர். அவர் திமுகவில் இருக்கார் திருச்சி சிவா. இவர் பார்த்திங்கன்னா பாஜகவில் இருந்தார். ஸோ தமிழிசை குறித்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்த்து பேசினால அவை இன்னொரு நபரையும் கட்சி விட்டு நீக்கிட்டார் அண்ணாமலை. ஸோ இதில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக பேச்சை தான் கேட்குறான்றதை தெள்ளு தெளிவாக பார்த்தீங்கன்னா இவர் அடித்த போஸ்டரில் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் கிடையாது, இதனால் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து பங்கமே வந்து தொண்டர்கள் மத்தியில் தான். ஸோ தொண்டர்கள் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ சசிகலா அடுத்த விஷயமா என்ன எடுக்கிறாங்கன்னா அந்த கொடநாடு விஷயம். இந்த கொடநாடு விஷயம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டேமேஜ் ஆக்கிரும். இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி 24லையும் 26லையும் கூட்டணி கடாதுன்னு சொன்னாலுமே அமித்ஷா சொல்லி தான் இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. பிஜேபி அப்படி பண்ணலாம், அதிமுகவும் அவங்க பேச்சை டெல்லி பேச்சை தான் கேட்குறாங்கன்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றாங்க. இதுதான் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகன்றது தனி கட்சி, ஆனால் பார்த்தீங்கன்னா டெல்லியோட தலைமை கீழே தான் இயங்குதுன்றது தொண்டர்களை அதிர்ச்சியாக்கியிருக்கு. ஸோ விரைவில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் எல்லாருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.